ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டெல்லாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு இந்த 2025ல வந்து நம்ம நண்பர்களால் கொலீக்ஸாலெல்லாம் பிரச்சனை வருது. நண்பர்கள்னும் போது நம்ம வாழ்க்கையில் வந்து இன்றியமையாத நட்பு தான். நம்ம யார்கிட்ட சொல்கிறோமோ இல்லையோ நண்பர்கள்கிட்ட வந்து எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிப்போம். அதே போல் வீட்டுக்கு அப்புறம் யாருன்னா வேலை செய்கிற இடம் தான் ஃபஸ்ட்டு. வேலை செய்யணும், தொழில் ஜீவனம் இல்லைன்னா புருஷ லட்சணமே வந்து வேலை தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்போ தொழில் செய்கிற இடத்துல நமக்கு மன நிம்மதியாக இருக்கணும். அது மேலதிகாரியாக இருந்தாலும் சரி, உடன் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் சரி. அப்போ கொலீக்ஸு, நண்பர்கள் இவங்கெல்லாம் இப்போ 2025ல இப்போ மேஷராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது 9, 12க்குரிய குருவே வந்து நம்மளுக்கு 3ல அமர்ந்துருவார். ஏற்கனவே சனியும் 12. அப்போ எப்படி இருக்கும்? நன்மை தீமை ரெண்டுமே கலந்தே வரும். ஏன்னா குரு பார்வை வந்து உங்களுக்கு இருந்தாலும் கூட எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஒரு ஃபேஸ் பண்ணி வரணும். ஏன்னா ஏழரை சனியின் ஆரம்ப கட்டம். ஏழரை சனின்னும் போதே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவார், எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து ஒரு பொறுமை, சகிப்புத்தன்மை, அது உறவுகள், பண விஷயங்கள், அதே போல் வாய் வார்த்தை எல்லாத்துலேயுமே வந்து கவனம் இருக்கணும். அங்கே நிம்மதியெல்லாம் குறைஞ்சிட்டா நமக்கு என்ன ஆகும்? அயன சயன போகம் தான் குறைஞ்சிரும். அப்போ மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கு 10ஆம் அதிபதியாகவே சனி வந்து அவர் 12லையும் அமர்ந்துடுறாரு. குருவும் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடம் எனக்கூடிய கம்யூனிகேஷன், நம்மளுடைய பேச்சுவார்த்தை, இதெல்லாமே இந்த 3 தான் சொல்லும். நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்பாடு, இதெல்லாம் நம்ம என்ன சிந்திக்கிறோம், இதெல்லாமே. அப்போ குருவும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வருடம் இருப்பார், 3 சாரத்துலையுமே பயணிப்பார். மிருகசீரிஷம் நம்மளுக்கு வந்து திருவாதிரை, புனர்பூசம். அப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்திலலாம் பயணிக்கும் போதெல்லாம் நம்ம இன்னும் கூடுதல் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 1, 8க்குரியவரும் ஆயிட்டார். இந்த பக்கம் குரு பார்த்தீங்கன்னா 9, 12க்குரியவரே ஆயிட்டார். அப்போ நண்பர்கள் நம்மக்கிட்ட பெனிஃபிட்ஸ் அடைஞ்சு ஏமாத்திட்டு போயிடுறாங்களா, இல்லை நண்பர்கள் நமக்கு வந்து நல்லது தான் செய்வாங்களா என்பதெல்லாம் அவரவர் தசாபுதிகளுக்கு ஏற்றா போல நம்ம இன்னும் வந்து துல்லியமாக ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நண்பர்களால் நன்மையும் இருந்தாலும் ஒரு சில சிறப்பான தசாபுதி இல்லாத போது நண்பர்களால் விரயமும் உண்டு. ஏன்னா விரயத்திற்குரியவரே 3 என்ற இடத்துல வந்து அமர்ந்துட்டார். அதே போல் நம்மளுடைய வேலைகளை நம்மளே செய்யணும். மற்றவங்களை யாரையும் சப்ஸ்டியூட் வைக்கிறேன்ட்டு மற்றவர்களிடையே வந்து சொல்லி அந்த செயலை வந்து செயல்படுத்தக்கூடாது.
அப்போ இந்த காலகட்டம் நம்ம என்ன மாதிரியான வழிபாடு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னும் பொழுது, ஆஞ்சநேயர் வழிபாடு வியாழக்கிழமை தோறும் நீங்கள் செய்து கொண்டு வரும்பொழுது, அனுமன் சாலிசா கேட்டுக்கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு அது வந்து எல்லாத்துக்குமே இப்போ 25ல் பயிற்சி ஆகக்கூடிய எல்லா பயிற்சிக்குமே அது ஒரு வழிபாடே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான வழிபாடாகவே இருக்கும். 3 in 1 பரிகாரம்னு சொல்லிடலாம். ராகுகேது பயிற்சிக்கும் குரு பயிற்சிக்கும் நம்மளுக்கு வந்து சனி பயிற்சி, இந்த மூணுத்துக்குமே இந்த 2025ல் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழைப்பழம் நிறைய வாங்கி கொடுங்க. இந்த குரங்குங்களுக்கு வந்து கொடுப்பது, வாழைப்பழம் மாலை கட்டி போடுவாங்க. அது பிறகு வாழைப்பழம் வந்து கோயிலே கொடுத்துருங்க. வாழைப்பழம் மாலைலாம் கட்டி போட வேணாம். வர்ற பக்தர்களுக்கு வந்து பழமாகவே விநியோகம் பண்ணும்பொழுதும் இந்த மலை பிரதேசங்களில் இல்லை கோயிலில் போகும்போதெல்லாம் நிறைய இந்த குரங்குங்க இருக்கும். இந்த குரங்குங்களுக்கு தண்ணி, அந்த உணவு இதெல்லாம் வைக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை பின்பற்றிட்டீங்கனாலே இந்த வருடத்தில் ஒரு நல்ல நண்பர்களால் நன்மையும், இல்லை பிரச்சனை இருந்தால் அதையுமே வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். கொலீக்ஸு, எந்த ஒரு என்ன சொல்கிறது, நெருங்கிய சொந்தங்கள் அந்த மாதிரி இருக்கவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம்.